வணக்கம், நான் கோகுல். இப்போ ரீசெண்டாக நேற்று vijay TV யில் Neeya Naana ஷோ வந்து நடந்தது. ஸோ அந்த லேட்டஸ்ட் எபிசோட பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதாவது என்ன சொல்றதுன்னா, Modern கர்ப்பிணி பெண்களை அலற விட்ட பாட்டி அப்படிங்கிற ஒரு தலைப்போட இந்த வீடியோ வந்து நான் தொடங்குறேங்க. அதாவது நேற்றுக்கு ஷோல வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக கர்ப்பிணி பெண்களை வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இன்னொரு பக்கம் ஃபுல்லா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து மாமியாரோ இல்லை அம்மா இருந்தா எந்த வயசுல இருப்பாங்க, அது போன்ற சில வயசுல மூத்த பெண்களை வந்து எதிரில் வந்து உட்கார வச்சுட்டாங்க. கூடவே சில கல்யாணமான ஆண்களும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஷோ ஸ்டார்ட் ஆகும்போது அடேங்கப்பா தம்பி அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து டான்ஸ் ஆடி அந்த ஷோவை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பார்ப்பதற்கு என்ன இவங்க கர்ப்பமா இருக்காங்களா இல்ல நார்மல் லேடிஸா இருக்காங்க, என்ன டான்ஸ் இப்படி ஒரு குத்து குத்துறாங்களே அப்படின்ற மாதிரி தான் பார்க்கிறவங்களுக்கு வந்து இருந்துச்சுங்க. அதாவது கர்ப்பமா இருக்கும்போது எங்களுக்கு வந்து போட்டோ ஷூட் வந்து தேவை, வயிற்றுக்குள்ள குழந்தை வந்து எப்படி வளருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க வந்து ஒவ்வொரு மாசமா போட்டோ எடுத்து வச்சுப்போம், அது வந்து ஒரு நல்ல மெமரபிள் தானே அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து சொல்றாங்க. அதே சமயம் சில கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இந்த மாதிரி கர்ப்பமான சமயத்துல வந்து ஒரு டூர் பிளான் பண்ணோம், அதுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஹனிமூனு ஹனிமூன்னு கேட்டிருப்போம். பட் நேத்திக்கு வந்து ஒரு சில பெண்கள் வந்து பேபி மூன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பேபி மூன்னு கேட்கும்போது, அதாவது கர்ப்ப காலத்துல வந்து போகணும், வெளியூருக்கு போயிட்டு வெக்கேஷன் போறாங்க இல்லையா, டூர் மாதிரி போயிட்டு வெளியூர்ல போயிட்டு தங்கி ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சில கர்ப்பிணி பெண்கள் வந்து சொல்றாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பாப்பா பிறந்த பிறகு வெளியே போக முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடி ப்ரீ பிளானா வயிற்றுல பாப்பா இருக்கும்போதே போயிட்டு பேபி மூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி வெளியே போயிட்டு ஜாலியா சுற்றுலா மாதிரி போயிட்டு வந்தோம் அப்படின்ட்டு ஒரு சில பெண்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். ஆக்சுவலா நாங்கள் வந்து நார்மலா இருக்க என்னாலேயே கொஞ்சம் தூரம் வந்து டிராவல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டயர்டா இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஸோ கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இப்படி சொல்றாங்க நேற்றுக்கு ஷோல, இந்த மாதிரி வெளியூர் போயிட்டு சுற்றுலா போனோம், வெக்கேஷன் மாதிரி போனோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்கள பார்த்து யாரு சாமி நீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா நார்மலா இருக்கக்கூடிய பர்சன்ஸ் போனாவே உடம்பு எப்படி வலிக்கும், பஸ்ஸு ட்ரெயின்னு எது சொன்னாலும் அங்க வந்து குலுங்கல் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. பட் இவங்க வந்து அசால்ட்டா பேபி மூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி வெளியே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு அந்த ஷோல வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க, அவங்க வந்து கன்சீவா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வீட்டுல ஃபேமிலி கிட்ட யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்ல, அவங்க வந்து நான் வந்து ஒரு டே வரட்டும், அந்த டேல வந்து நான் சொல்ல போறேன். அதுவும் இல்லாம குழந்தைக்கு வந்து பெண் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கணும், ஆண் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு ப்ரீ பிளான்டா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கன்சீவான விஷயத்தையே வெளியே சொல்லல. அவங்க வந்து Gopinath அவர்கள் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கலாமா, இந்த மாதிரி நான் வந்து கன்சீவா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. Gopinath அவர்கள் வந்து ஷோ நடத்துறது தான் எங்களோட பிளான், மிச்சம் எல்லா பிளானுமே நீங்களே போட்டுறீங்க அப்படின்ட்டு சொல்லி அந்த இடத்துல இருந்து நகைச்சுவா சிரிக்கிறாரு. இது ஒரு புது ட்ரெண்ட் ஆகிடுமோ அப்படின்ட்டு Gopinath அவர்கள் வந்து சொல்றாருங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணும் அந்த ஷோலயே சொல்றாங்க, இந்த மாதிரி நான் கன்சீவா இருக்கேன், ஸோ என்னுடைய ஃபேமிலிஸ் என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க நான் கன்சீவா இருக்கேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துறாங்க. ஸோ இதை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு என்றால், அதாவது அடேங்கப்பா தம்பி மாதிரி தான் இருக்கு. Gopinath அவர்கள் வந்து நேற்று ஷோல வந்து கர்ப்பிணிகள் கிட்ட வந்து உங்களுக்கு வந்து உடைகள் எடுப்பதற்கு எவ்வளவு காசு தேவைப்படுமா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுல இருந்து ஒரு கர்ப்பிணி சொல்றாங்க, அதாவது 6000 ரூபாய் வரைக்கும் போதும் சார் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. 6000 ரூபாவா? அது வந்து அவங்க பெர் மந்த்துக்கு சொல்றாங்களா எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. 6000 ருபீஸ் வேணுமா? ஸோ அந்த ஹஸ்பண்ட்ஸோடைய நிலைமை கவலைக்கிடமானது அப்படின்றது வந்து இங்க நல்லா தெளிவா தெரியுது பாருங்களேன். இவங்க இது வரைக்கும் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் உற்று நோக்கும் போது பாவம்பா அந்த பரிதாபப்பட்ட ஜென்மம் அப்படின்ற மாதிரி தான் ஹஸ்பண்ட்ஸை பார்த்து சொல்ல தோணுதுங்க. இப்போ வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் சொன்ன அந்த விஷயத்த வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஒரு பாட்டி வந்து நேற்றுக்கு வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பேசும்போது மங்களகரமா ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து தலை சுத்துது சார் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ பாருங்க கர்ப்பிணி பெண்களே, நீ உங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய பேத்தி மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லி ஸ்டார்ட் பண்றாங்க. சொல்லி ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமா ஸ்கோர் பண்றாங்க. அடி வெளுத்து வாங்குறாங்க அந்த அளவுக்கு பேச்சுல. அதாவது அவங்க வந்து சொல்றாங்க, இந்த காலத்துல வந்து ஒரு மறைவே இல்லாம இருக்கு. அதாவது போட்டோ ஷூட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்றீங்க, பட் அங்க வந்து அந்த ரகம் புனிதமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஸோ வயிறை வந்து எல்லாருக்கிட்டையும் காட்டுறது, ஸோ அதுக்கப்புறம் உடைகள்லாம் அரைகுறையா போட்டுட்டு வயிறை வந்து காட்டுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் சரியில்லை. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு ஜென்ரேஷன்ல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சில விஷயத்த வந்து நேற்று வந்து படார் படாருன்னு கேட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு சில கர்ப்பிணிகள் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, போட்டோ ஷூட்ன்றது ஒரு மெமரபிள் தானே, ஸோ அது வந்து எங்களுக்கு தேவை தானே அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் சொல்லும்போது அந்த பாட்டி சொல்றாங்க, மெமரபிள்னு சொன்னாலும் உங்களுக்குன்ட்டு ஒரு பிரைவசி இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே போட்டோ எடுத்து நீங்களே பார்த்துக்கோங்க, அது எதுக்கு ஊர் உலகத்துக்கு போட்டு காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்க பேசுறாங்க. அந்த பாட்டி பேசும்போது சில விஷயங்களை வந்து நோட் பண்ணும்போது ரொம்ப எத்திக்கலா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப நன்மையும் இருக்கு. எதுக்கு போட்டோ ஷூட்டு, அதாவது மொத மாசத்துல இருந்து ஒரு குழந்தை வந்து எப்படி மோல்டு பண்ணுன்ற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலை சுத்துது சார் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஸோ அதே சமயம் அங்க இருக்கக்கூடிய சில கர்ப்பிணிகள் வந்து சொல்றாங்க, வெளியில போனா உறவினர்கள் வந்து என்னமா விசேஷம் ஏதாச்சும் இருக்கா, இல்ல நீங்க வந்து உண்டாகி இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இது போன்ற நபர்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு தான் இந்த போட்டோ ஷூட்டு, இந்த மாதிரி ஆடம்பரமா செய்யக்கூடிய விஷயங்கள்மா அப்படின்ட்டு அந்த பாட்டிக்கு வந்து ஒரு சில கர்ப்பிணிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பாட்டி அந்த இடத்துல வந்து அப்ப கூட சரியான ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்க வந்து கன்சீவா இருக்கீங்களா அப்படின்ற கேட்கிற விஷயமே ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ கன்சீவா இருக்காங்களா இல்லையான்றது வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து சம்மந்தப்பட்டது. இது வந்து மூணாவது நபர் வந்து கேட்கறது வந்து தப்பு. ஸோ இந்த மாதிரியான போட்டோ ஷூட்டு இது போன்ற விஷயங்கள் இது போன்ற விழாக்கள் வந்து நீங்க பண்றது குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திவிடும். நம்மளும் சீக்கிரமா குழந்தைய பெத்துக்கணும் பெத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப அதிகமா ஏற்படும் இல்லையா. ஸோ அடுத்தவங்க மனசு புண்படுதா இல்லையா அப்படிங்கிற நிறைய விஷயத்த வந்து அந்த பாட்டி அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. இதெல்லாம் கண்டிப்பா உண்மையாவே வரவேற்கத்தக்கது. அவங்க பேசுனது வந்து ஒரு நியாயமா எனக்கு தெரியுது. ஏன் எதுக்கு இதெல்லாம் தேவையில்லமா அப்படின்ட்டு அவங்க வந்து படாரன்ட்டு போட்டு எல்லா விஷயங்களும் நேற்று வந்து உடைச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து பயங்கரமா பேசுனாங்க நேற்றுக்கு. ஸோ மொத்த ஸ்கோரும் நேற்றுக்கு வந்து அந்த பாட்டிக்கு தான் உண்மையாவே கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க தான் கேம் வின்னர்ன்ட்டு கூட சொல்லலாம். அதே சமயம் இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு வந்து 6000, அதுக்கப்புறம் வெக்கேஷன் போனோம், பேபி மூன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் யார் காசு வந்து கரையும்? ஹஸ்பண்ட் தாங்க. ஹஸ்பண்டோடைய காசு தான் இங்க வந்து பாதிக்கப்படுகிறது. அதாவது அங்க வந்து அந்த கூட்டத்துல ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. அவர் வந்து கல்யாணமான ஒரு ஆண். அவர் வந்து ஒரு ஸ்டூடியோ வச்சு நடத்திட்டு வர்றாரு. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கர்ப்பமான பிறகு பெண்கள் வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட அவருடைய ஸ்டூடியோக்கு வருவாங்களா, வரும்போது அவர்கிட்ட வந்து விலை கேட்பாங்களா, எவ்வளவு ஆகும் எப்படி ஆகும்னா, இந்த மாதிரி நான் வந்து லோன் போட்டிருக்கேன், லோன்லாம் போயிட்டு இருக்கு, பார்த்து சொல்லுங்கண்ணா. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. ஸோ உண்மையாவே ஒரு ஹஸ்பண்ட் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு பாருங்களேன். ஸோ அதுவும் இல்லாமல் சில பெண்கள் வெக்கேஷன் டூருன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் எங்க போறது அந்த ஹஸ்பண்ட்? ஸோ அதை தாண்டி ட்ரெஸ்ஸுக்கு 6000 7000ன்னு சொல்லும்போது உண்மையாவே எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பாவமா எனக்கு தெரியுது. Gopinath அவர்கள் வந்து சொல்றாரு, லோன் மட்டும்தான் நாங்க கட்டுறோம், பட் எல்லாத்தையும் நீங்க வந்து பண்ணிடுறீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து Gopinath அவர்கள் வந்து பண்ண அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருந்தாருங்க. அதாவது ஆக்சுவலா லாஸ்டா இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அதாவது போட்டோ ஷூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைதான், மெமரபிள் தான், இல்லைன்னு சொல்ல. பட் அதை தாண்டி இன்னமும் நிறைய இருக்கு பாத்தீங்களா, இந்த பேபி மூணு, அதுக்கப்புறம் நிறைய ஆடம்பர செலவுகள், இதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு இல்லாமல் ஃபோனில் அழகாக ஃபோட்டோ எடுத்து வச்சாலே போதும். ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு மெமரபிளாக இருக்கும். ஸோ அதை தாண்டி பெருசாக செலவு இழுத்து வச்சிடாதீங்க. அதுவும் இல்லாமல் அந்த பாட்டி சொல்லியிருந்தாங்க, அந்தரங்கம் புனிதமானது அப்படிங்கிற அந்த விஷயம், அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவோமே. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்றாங்களா, அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. எனிவே காய்ஸ், எல்லாமே தேவைதான், பட் இருக்கிறத பொறுத்து தான் அந்த தேவை. ஸோ அதை வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல வந்து இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து இருக்காது. அந்த தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே அதுக்கு ஏற்பவாறு நடந்துக்கோங்க. ஸோ இந்த எபிசோட்ல, லேட்டஸ்ட் எபிசோட்ல என்னென்ன நடந்தது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இதுதான் நேற்றுக்கு வந்து நடந்து முடிஞ்சுது. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன்.